Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய Video -126, வாஸ்து --16 16. இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடத்தின் தலைப்பு என்னவென்றால், நம் வீட்டில் நவகிரகங்கள் எங்கு உள்ளது? என்ன தலைப்பு? நம் வீட்டில் நவகிரகங்கள் எங்கு உள்ளது? பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப நல்ல தலைப்பு. Video -126 வாஸ்து --16. தலைப்பு நம் வீட்டில் நவகிரகங்கள் எங்கு உள்ளது? நவகிரகங்கள் எங்கு உள்ளது? எங்கு உள்ளது? நம் வீட்டில் நவகிரகங்கள் எங்கு உள்ளது? இதுதான் தலைப்பு. நம்ம வீட்டில் நவகிரகங்கள் எங்கே இருக்கின்றது? ரொம்ப நல்ல தலைப்பு. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் நவகிரகங்கள் இருக்கிறது. 9 கிரகங்கள் நம்ம வீட்டிலேயே இருக்குது. எந்தெந்த திசையில் இருக்குது, எங்கெங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
தெற்கு, தெற்கு பார்த்த மனை. இது ரோடு, ரோடு கிழக்கு, வடக்கு, மேற்கு. 40க்கு 30, 30 இன்ட்டு 40 ஸ்கொயர் ஃபீட். 30க்கு 40 மனை எடுத்திருக்கேன். 30 அடி 40, 30 ஸ்கொயர் ஃபீட், 40 ஸ்கொயர் ஃபீட் மனை எடுத்திருக்கேன். இதை ஈக்குவலாக டிவைட் பண்ணணும். 10 10ஆக பிரிச்சுக்கிறோம். 10 10ஆக ஈக்குவலாக டிவைட் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டில் 30 அடி ஈக்குவலாக எடுக்கிறோம். இதில் 20 அடி, 30க்கு 40 வேணால் 30க்கு 60. 30க்கு 60 எடுக்கும்போது இந்த சைடு 20 20ஆக எடுத்துக்கிறோம். இங்கே 30 10 10ஆக எடுத்துடுறோம். இங்கே இது ஈக்குவலாக பிரிச்சிடுறோம். 9 பாகம் ஈக்குவலாக 9 பாகம் பிரிச்சிடுறோம். 30க்கு 60 எடுத்திருக்கேங்க நான் லேண்டு. 30க்கு 60 லேண்டு எடுத்துக்கிறேன். செவ்வகத்தில் இருக்குது, தெற்கு பார்த்த மனை இது. இதில் இதை ஈக்குவலாக 9 பாகமாக இந்த காலி மனையை பிரிச்சிடுறோம். காலி மனையை 9 பாகமாக நம்ம பிரிச்சிடுறோம். ஒவ்வொரு பாகத்தினுடைய திசையும் சொல்கிறேன், அங்கே இருக்கிற கிரகங்களையும் பற்றி இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல பிரம்மத்தில் இருக்குது பிரம்மஸ்தானம். மிடில் இருக்கு இல்லையா, பிரம்மஸ்தானம். பிரம்மஸ்தானம், பிரம்மஸ்தானத்தில் என்ன இருக்குன்னா சூரியன். கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் சூரியன். அவங்க மிடில் இருக்காங்க. சூரிய பகவான் மிடில் இருக்காங்க. எங்கே இருக்காங்க? பிரம்மஸ்தானத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம கிழக்கு பக்கம் வரோம். கிழக்கில் இது கிழக்கு திசை. கிழக்கு திசையில் யார் இருக்காங்க? ஃபஸ்ட்டு சூரியன், அடுத்தது சுக்கிர பகவான், சுக்கிரன் பகவான் இருக்கின்றாங்க. சரியா? இது வந்து வடகிழக்கு. வடகிழக்கு, வடகிழக்கில் யார் இருக்காங்க? புதன் பகவான். புதன் பகவான். இதுதான் வந்து ஈசானிய மூலை. ஈசானிய மூலை, ஈசானிய மூலை தான் வடகிழக்கு இல்லையா? அந்த வடகிழக்கில் எந்த கிரகம் இருக்குது? புதன் பகவான். இது வடக்கு. வடக்கில் யார் இருக்காங்க? குரு பகவான்.
குரு பகவான் வடக்கு பார்த்த மாதிரி உட்கார்ந்துருக்கார். இங்கே வடமேற்கு, வடமேற்கு, வடமேற்குல யார் இருக்காரு? கேது பகவான். இதை தான் நம்ம வாயு மூலை, வாயு மூலை, வாயு மூலை. சரிங்களா? கிழக்குல இந்திரன், இந்திரன் கிழக்குல இந்திரன். இது மேற்குல வருணன், வருணன் மேற்குல. இது வாயு மூலைன்னு சொல்கிறோம். இந்த இடம் வெறும் மேற்கு. இந்த மேற்குல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சனி பகவான். மேற்குல சனி பகவான் இருக்காங்க. அதுக்கடுத்தது இது தென்மேற்கு, தென்மேற்கு, தென்மேற்கு. இங்கே யார் இருக்கா? ராகு பகவான், ராகு பகவான். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? நைருதி, நைருதி மூலை, நைருதி. இது நைருதி மூலைன்னு சொல்கிறோம். தெற்கு, தெற்குல செவ்வாய் பகவான். தெற்குல யார் இருக்காங்க? செவ்வாய் பகவான், யமன், முன்னோர்கள் எல்லாம் மூதாதையர்கள்லாம் இருக்கிறது தான் செவ்வாய். இது தென்கிழக்கு, தென்கிழக்கு சந்திர பகவான். தென்கிழக்கு சமையலறை, சாப்பாடு பண்ணுற இடத்துல யார் இருக்காங்க? சந்திர பகவான் தென்கிழக்கில். இந்த மூலையை என்னன்னு சொல்கிறோம்? அக்னி மூலை, அக்னி மூலை. சரிங்களா? இது ரொம்ப நல்லா தெரிஞ்சுட்டா போதும். வாஸ்துவில் இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாடம் வாஸ்துவில். சரிங்களா? இன்றைக்கி நான் போடக்கூடிய Video -126, வாஸ்து வந்து 16. நம் வீட்டில் 9 நவகிரகங்கள் எங்கு இருக்கிறார்கள்? நம் வீட்டில் நவகிரகங்கள் எங்கு உள்ளது? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எந்த மாதிரி மனை எடுத்திருக்கேன்னா 30க்கு 60 ஸ்கொயர் ஃபீட், 30க்கு 60 square feet, 30 square feet into 60 square feet, 30 square feet into 60 square feet, மொத்தம் எவ்வளோ? 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஃப்ளாட், முக்கா கிரவுண்டு ஃப்ளாட்டை நான் எடுத்துட்டேன். சரிங்களா? முக்கா கிரவுண்ட் ஃப்ளாட் எடுத்திருக்கேன் நான். இப்போ இங்கே வந்து 30 அடி, இது 30 அடி, இது 30 ஸ்கொயர் ஃபீட், இந்த பக்கம் 40 ஸ்கொயர் ஃபீட், 40ல் 60 square feet, 60 square feet. அப்போ இது ரெக்டாங்கிளாக இருக்க மனையை நான் எடுத்துக்கிறேன். ரெக்டாங்கிள் மனையில் 30க்கு 60ங்க. இது முக்கால் கிரவுண்டு, தெற்கு பார்த்த மனையை எடுத்துக்கிறேன். அப்போ ஃப்ரண்டேஜ் 30 ஸ்கொயர் ஃபீட்டில் 10 10 3ஆக டிவைட் பண்ணிடுறோம். 3 கோடு போட்டாச்சு, 3ஆக டிவைட் பண்ணிடுறோம். 10 10 ஸ்கொயர் ஃபீட் எடுத்து 3 பாகம் பிரிச்சிடுறோம். இந்த பக்கம் என்னென்னா 60 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதில் இது 10 10 எடுத்திருக்கோம். 10 ஸ்கொயர் ஃபீட் அப்படி இந்த பக்கம் எடுத்திருக்கோம். இந்த நீளத்தில் பார்த்தீங்கன்னா 20 ஸ்கொயர் ஃபீட், 20 ஸ்கொயர் ஃபீட் அப்படி எடுத்துக்கோம். 20 20 எடுத்துருக்கோம். மொத்தம் 60 இல்லையா? அப்போ 20 ஸ்கொயர் ஃபீட், இது ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட். மொத்தம் 60, 20 20 தான் 60. இந்த இடம் வந்து 30, 10 10 எடுத்துக்கிறோம். 10 ஸ்கொயர் ஃபீட். இது 10 3ஆக டிவைட் பண்ணுறோம். 10 ஸ்கொயர் ஃபீட். 30க்கு 60 முக்கால் கிரவுண்டு செவ்வக வடிவத்தில் இருக்கிற ஒரு காலி மனை எடுத்துக்கிறோம். இந்த மனை எப்படி இருக்குன்னா தெற்கு பார்த்த மனை. இந்த மனையை 30க்கு 60 எடுத்துக்கிட்டு ஃப்ரண்டேஜில் 30 ஸ்கொயர் ஃபீட், இதெல்லாம் 60 ஸ்கொயர் ஃபீட், 10 10 எடுத்து ஈக்குவலாக டிவைட் பண்ணுறோம். இந்த சைடு 60 இருக்கிறதுனால 20 20 எடுத்து ஈக்குவலாக டிவைட் பண்ணுறோம். அந்த முக்கால் கிரவுண்டு மனை 1800 ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம ஈக்குவலாக 9ஆக பிரிச்சிடறோம். எத்தனை பாகங்களாக பிரிச்சிடறோம்? 9ஆக பிரிச்சிடறோம். பிரிச்சுட்டு இந்த பக்கம் கிழக்கு, இந்த சைடு கிழக்கு, இங்கே வடக்கு, இது தெற்கு, இங்கே ரோடு, இங்கே மேற்கு இல்லைங்களா? இப்போ சென்டரில் நம்ம பார்க்குறது என்னென்னா பிரம்மஸ்தானம். சென்டரில் என்ன இருக்குது? பிரம்மஸ்தானம். அந்த இடத்துல சூரிய பகவான். அடுத்து கிழக்கு, கிழக்கில் சுக்கிர பகவான். கிழக்கில் சுக்கிர பகவான். அங்கே என்ன இருக்குது? இந்திரன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மேற்கு, மேற்கில் சனி. இங்கே மேற்கு பக்கம் வருண பகவான். இப்போ சூரியனுக்கு மேலே நேராக வடக்கு பார்த்த மாதிரி போனால் வடகிழக்கு, வடகிழக்கு ஈசானிய மூலையில் புதன் பகவான். அது பக்கத்தில் வடக்கு, வடக்கில் குரு பகவான். வடமேற்கு வாயு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா? வாயு மூலை, வாயு மூலையில் வடமேற்கில் கேது பகவான். கீழே வாங்க தெற்கு, தெற்கில் செவ்வாய். தென்கிழக்கு அக்னி மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா? அங்கே சந்திர பகவான். நைருதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நைருதி தென்மேற்கு பகுதியில் ராகு பகவான். நைருதின்னு சொல்கிறோம் இல்லையா? தென்மேற்கு பகுதியில் ராகு பகவான். அப்போ 9 நவகிரகங்களும் எங்கே இருக்குங்க? நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது. முதல்ல நம்மளோட மனையை 9ஆக ஈக்குவலாக 9 பாகமாக டிவைட் பண்ணிடுறோம். அதில் மிடில் இருக்கிறது பிரம்மஸ்தானம் சூரிய பகவான். கிழக்கு பக்கம் எடுத்துட்டோம்னா வடகிழக்கில் புதன், கிழக்கில் சுக்கிரன், தென்கிழக்கில் சந்திர பகவான். அடுத்து நம்ம மிடில் வடக்கு எடுத்துட்டோம்னா வடக்கில் குரு பகவான், வடமேற்கில் கேது பகவான், வாயு மூலையில் கேது பகவான், வடக்கில் குரு பகவான், ஈசானிய மூலையில் புதன் பகவான். அப்புறம் தெற்கு பகுதி எடுத்துட்டோம்னா தென்கிழக்கில் சந்திர பகவான், அக்னி மூலையில் சந்திர பகவான், தெற்கில் செவ்வாய், தென்மேற்கு நைருதின்னு சொல்கிறோம் இல்லையா, நைருதின்னு சொல்கிறோம் இந்த இடத்த, நைருதி நைருதி நைருதி. இந்த இடத்துல ராகு பகவான், தென்மேற்கில் நைருதி ராகு பகவான். அப்புறம் மேற்கு வருணன் இருக்கிற இடம், அங்கே சனி பகவான், வடமேற்கு வாயு மூலையில் கேது பகவான். எல்லாத்துக்கும் மிடில் கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாகிய சூரிய பகவான் இருக்கின்றான். இது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் எந்தெந்த டைரக்ஷன் நம்ம வீட்டுக்குள்ளேயே 9 நவகிரகங்கள் எங்கே இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சிட்டோம்னா அப்போ எந்தெந்த இடத்துல என்னென்ன ரூம் வைக்கலாம், என்னென்ன கட்டலாம், என்னென்ன கட்டக்கூடாதுன்றத அப்போ தான் நல்லா புரியும். முதல்ல திசைகள் என்ன ஆகும், என்ன 9 8 திசைகள், மிடில் இருக்கிறது பிரம்மஸ்தானம். என்னென்ன திசைகள், அந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் அமர்ந்திருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளவே 9 நவகிரகங்கள் அமர்ந்திருக்கு. அதனால தான் நம்ம வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கணபதி ஹோமம் பண்ண உடனே நவகிரக பூஜை பண்ணுறோம். 9 நவகிரகங்களினுடைய அனுகிரகத்தினால்தான் நம்மளுடைய வாழ்க்கை அடங்கியிருக்குது. அந்த வீடு குடி போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிறோம் இல்லையா நவகிரக பூஜை. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே 9 நவகிரகங்கள் இருக்கின்றது. நவகிரகங்களினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்ம பெற்ற அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம குடியிருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், தெற்கு நான் நல்லா சொல்கிறேன், திருப்பியும் முக்கால் ரவுண்ட் எடுத்துக்கிறோம். 30க்கு 60, 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு மனை, செவ்வக வடிவத்தில் இருக்க மனை. தெற்கு பார்த்து ரோடு இருக்குது. தெற்கு பார்த்த மனையை நான் எடுத்துருக்கிறேன். இப்போ டைரக்ஷன் போட்டிருக்கேன். கிழக்கு கிழக்கு, கிழக்குக்கு ஆப்போசிட்டில் மேற்கு, வடக்கு வடக்குக்கு ஆப்போசிட்டில் தெற்கு. இது 30க்கு 60 ஏன் எடுத்துக்கிறேன், ஈக்குவலாக நமக்கு பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஈக்குவலாக டிவைட் பண்ணுறதுக்காக இது போல் எடுத்திருக்கேன். ஃப்ரண்டேஜ் 30ன்னா இதை 3ஆக டிவைட் பண்ணுறதுக்கு நம்ம 10 10 ஸ்கொயர் ஃபீட்டாக டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ 3ஆக ஈக்குவலாக டிவைட் பண்ணிடுறோம். இந்த சைடு வந்து சைடில் 60 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அப்போ 20 20ஆக டிவைட் பண்ணிடுறோம். டிவைட் பண்ணி இந்த சைடில் ஹரிசாண்டலாக 3 கோடு, ஃபஸ்ட்டு வர்டிக்கல்லாக 3 கோடு 10 10 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டோம். அப்புறம் ஹரிசாண்டலாக ரெண்டு கோடு போடுறோம். அது ஹரிசாண்டலாக போடும்போது 20 20 ஸ்கொயர் ஃபீட்டில் போடுறோம். 60 ஸ்கொயர் ஃபீட்டை 3ஆக டிவைட் பண்ணிக்கிறோம். பிரிச்சுட்டு பிரம்மஸ்தானம் மிடில் இருக்கிறது கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாகிய சூரிய பகவான். சரிங்களா? அப்புறம் கிழக்கு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா ஈசானிய மூலையில் வடகிழக்கில் புதன் பகவான், கிழக்கில் இந்திரன் இருக்காங்க, கிழக்கு பகுதியில் சுக்கிரன், தென்கிழக்கு பகுதியில் சந்திர பகவான். அதுக்கு அடுத்தது தெற்கு பகுதி எடுத்துக்கோங்க. தெற்கு பகுதி சந்திரனுக்கு அடுத்து தென்கிழக்கில் சந்திரன், தெற்கில் செவ்வாய் பகவான், தென்மேற்கில் ராகு பகவான். தென்மேற்கு பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நைருதி, நைருதின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பிரம்மஸ்தானம் சொல்லியாச்சு. மேற்கு பகுதிக்கு வாங்க. மேற்கில் சனி பகவான் இருக்காங்க, அங்கே தான் வருணன் இருக்காங்க. வடமேற்கு பகுதியில் வாயு மூலையில் கேது பகவான், வாயு மூலையில் கேது பகவான். வடக்கு பகுதியில் குரு பகவான், வடகிழக்கு ஈசானிய மூலையில் புதன். இப்போ வடமேற்கு பகுதியை தான் நம்ம வாயு மூலை. இந்த கார்னர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈசானிய மூலை வடகிழக்கு, அக்னி மூலை தென்கிழக்கு, தென்மேற்கு நைருதி, வடமேற்கு வாயு மூலைன்னு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ 9 கிரகங்கள் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லா சொல்ல தெரியணும். நான் சொல்லி கொடுத்த பாடம் உங்கள் எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro Dr.L.மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம், தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நல்ல கருத்துக்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கும் பயன்படட்டும். ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Kumaran kp Astrologyன்ற youtube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro Dr.L.மலர்விழி, சென்னை. Cell number 9444037356.
அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.